அனைவருக்கும் வணக்கம். தாய்ப்பால் சாம்பசிவம் டாக்டர், அவர் வந்து ஒரு அலோபதி மருத்துவர், குழந்தைகள் மருத்துவர், சிறப்பு நிபுணர். இந்த இயற்கை விவசாயம் நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கோம். ஐயா Dr.Sambasivam அவர்கள் வந்து பிறந்த குழந்தைக்கு இயற்கை உணவு கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு எல்லாருக்கும் ஆலோசனை சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு அது இப்ப முழுமையா தொழிலாவே போயிடுச்சு. மருத்துவ தொழில கூட விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். இயற்கை உணவை நம்ம வலியுறுத்துறோம், இயற்கை விவசாயிகள் நாம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா நம்ம மனிதனா பிறந்த அந்த பூமிக்கு பிறந்த உடனே நமக்கு இயற்கை உணவு என்னன்னா தாய்ப்பால் தான். அதை சிறப்பாக இப்ப உள்ள காலகட்டத்துல அது கிடைக்க மாட்டேங்குது குழந்தைகளுக்கு. அதை அந்த கருத்தை வலியுறுத்தி இப்ப சர்வீஸ்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டார் ஐயா. இந்த காலகட்டத்துல விடாம தொடர்ந்து ஊர் ஊரா ஒவ்வொரு மீட்டிங்லயும் தாய்ப்பால் தாய்ப்பால் தாய்ப்பால்னு சார் கொஞ்சம் திரும்புங்களேன், அவர் சட்டை கூட தாய்ப்பால் தான் இருக்கும். சும்மா வாங்க எல்லாரும் பார்க்கட்டும், எங்க போனாலும் இந்த சட்டை தான், இந்த மாதிரி சட்டையில தான் அவர் போவாரு. அதாவது தாய்ப்பால் முக்கியம் அப்படிங்கிறத எல்லாருக்கும் சொல்லணுங்கிறதுக்காக தன்னைத்தானே அப்படி மாத்தி வாழ்ந்துட்டு இருக்க ஒரு பெரிய மனிதரை இந்த சபையில கூப்பிட்டு கௌரவிக்கிறதுல எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம். அதற்கு வாய்ப்பு அளித்த தொண்டமண்டல சோழமண்டல கூட்டமைப்பு அந்த மாஸ் கல்லூரி அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஐயாவை வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.
ஐயா, நீங்கள் இந்த பயணத்தை ஆரம்பித்த நாள் முதற்கொண்டு இதுவரை நீங்கள் செய்த சாதனைகளை எங்களுக்கு சொன்னாங்க, கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி போனாங்க. ரொம்ப நன்றி. நீங்க கொஞ்ச நேரம் பேசலாம்.
இல்ல. ஆஹ் மிகு- மிகுந்த மகிழ்ச்சி. இந்த கௌரவத்துக்கு நான் வந்து மிகுந்த கடமைப்பட்டிருக்கிறேன். இது வந்து இ- அதாவது மனித குலத்திற்கான முதல் மருத்துவம் யாருன்னா அது வந்து இயற்கை விவசாயி தான் முதல் மருத்துவம். டாக்டர் தான் கிடையாது, விவசாயி தான் வந்து முதல் முதலான மருத்துவம் வந்து அஹ் வி- விவசாயி தான். ஏன்னு கேட்டா இன்னைக்கு வந்து காலகட்டத்துல இன்னைக்கு பல கோடி பேர் வந்து புற்றுநோயால பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா இந்த உரம் வந்து உரம் பூச்சி மருந்து இந்த நஞ்செல்லாம் சேர்ந்த உணவுகளை சாப்பிடுறதுனால இன்னைக்கு மனிதன் வந்து மிகுந்த கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறான். அதனால பல லட்சம் பேர் இறந்துட்டு இருக்காங்க, பல கோடி பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு யாருன்னா நாங்கெல்லாம் வந்து செய்யறது இல்லை. நாங்கெல்லாம் வ- வியாதி வந்த பிறகு வைத்தியம் பண்ணுவோம். ஆனா முதல் மு- முதல் மருத்துவம் யாருன்னா, தடுப்பு மருத்துவம் யாருன்னா விவசாய இயற்கை விவசாயம் தான். இயற்கை விவசாயி தான் அதுக்கு முக்கியமான ஒரு காரணம். அதனால அந்த இயற்கை விவசாயம் பல்கி பெருக வேண்டும், அனைவரும் ஆதரவு கொடுக்க வேண்டும், மக்கள் நலமுடன் வாழ வேண்டும். இந்த நன்முயற்சிக்கு ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றியை கூறி பாராட்டுகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.